ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட biggboss வீட்டில் சம்பவங்கள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சாச்சு. ஸோ கடைசி வாரம் எல்லாருமே ஃபன் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சீசன்லேயுமே இந்த கடைசி வாரம் தான் ஃபன்னாக, எந்த ஒரு இஷ்யூஸுமே இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கக்கூடிய எபிசோட்ஸாக இருக்கும். இந்த வேலைகள் அப்படின்ற எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எல்லாமே அவங்கவுங்க செய்ய விருப்பம் இருக்கவங்க செய்வாங்க, இல்லாட்டா biggboss அனுப்பி விடுவார், எல்லாருமே ஃபன் பண்ணுவாங்க. பட் இந்த சீசன் தான் ரொம்ப டாக்ஸிக் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரும்பவும் வேலைக்கான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஸோ archana maya ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயாவுக்கு பயங்கரமான சொம்புகள், ஆதரவுகள் அந்த biggboss வீட்டுக்குள்ள நிறைய இருக்குது. மாயாவும் வேலை செய்ய விருப்பம் இல்லை, ஒரு ஒரு வேலையும் பெருசாக செய்யவே மாட்றாங்க. ஆனால் அவங்களோட நேம் ஸ்பாயில் ஆகலை. ஆனால் அர்ச்சனாவை மட்டும் எல்லாருமே டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க. அதான் archana இன்னைக்கு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு விஷயம் தெரிலன்னு சொன்னீங்கன்னா அதை உங்களை எதுவுமே சொல்லவும் மாட்றாங்க, எதுவுமே செய்ய சொல்லவும் மாட்றாங்க. ஆனால் நான் மட்டும் எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இத்தனை நாளில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது மெஜாரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், maya அதிகமான காசிப், அதே மாதிரி இந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறது இதுதான் நடந்துட்டு இருக்குமே தவிர ரொம்ப சைலண்ட்டாகவே இருப்பாங்க. ஆனால் அர்ச்சனாவும் அதே விஷயங்கள் தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் ஏன் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வருது அப்படின்னா, வெளியே மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு சப்போர்ட்ஸ் இருக்குது, மாயாவுக்கு kamal அவர்களோட சப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை தெரிஞ்ச ஒரு கேமை தான் இவங்க ஆடிட்டு இருக்காங்க. தினேஷ் இந்த கேரக்டர் வந்து எப்படி அப்படின்னா, ஃபீமேல் கண்டஸ்டண்ட்டை மட்டும் தன்னோட பவரை காமிச்சு நான் பெரிய தைரியசாலி, உங்களோட ம மிஸ்டேக்ஸ் எல்லாம் நான் பின் பாயிண்ட் பண்ணுவேன்ற மாதிரி விஷ்ணு எப்படிலாம் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி தான் தினேஷும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல vichitra அவர்களை வந்து ஒரு பாயிண்ட்டாக வந்து கிரியேட் பண்ணி ஒரு அவங்கள வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ வெளியே அனுப்புகிற காரணத்தினால இவருக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகி இவரோட நெக்ஸ்ட் டார்கெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா archana. எங்க இதே பவர் அவங்க maya கிட்ட காட்ட சொல்லுங்க பார்ப்போம், வச்சு செஞ்சிருவாங்கன்னு தெரியும். விஷ்ணுகிட்டேயோ விஜய்கிட்டேயோ காட்ட சொல்லுங்க, அதுவும் நடக்காது, பெரிய சண்டை வெடிக்கும், இவரோட நேம் டோட்டல் டேமேஜ். ஸோ அவங்கள விட டவுனாக இருக்கவங்க, அதாவது கொஞ்சம் வீக்காக எமோஷ்னலாக இருக்கவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள ப்ரொவோக் பண்ணி ஆடுறதான் தினேஷோட கேமாக இருந்துட்டுருக்கு. அதுதான் இப்போவும் நடந்தது. இப்போ என்ன அப்படின்னா, அர்ச்சனாவை காலையிலேருந்து வம்பு இழுத்துட்டே இருக்காங்க. வாங்க ப்ரொவிஷன்ஸ் எடுத்து வைக்க வாங்க, இதை கழுவ வாங்க, இதை செய்ய வாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. maya archana கூட சேர்ந்துட்டு நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம், டிமிக்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா விஜய் கூட சேர்ந்து உள்ள நின்று ஃப்ரிட்ஜில் திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு என்ன நம்பிருச்சு, maya சொன்னதை கேட்டுட்டு வேலை செய்யாமல் அங்கே போய் சேரியை மடிச்சு வச்சுட்டு இருக்க. உடனே அதை வச்சு ம தினேஷும் விஜயும் ரொம்ப வந்து ஓவராக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொத்தி பொத்தி வளர்த்த பொண்ணு மணிமேகலை கடைசி வாரம் வந்துச்சு இன்னுமா போகலை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்குது. சைடு கேப்பில் வந்து தினேஷ் வந்து அப்பப்போ உனக்கு கிளாப்ஸ்லாம் வருதுல அப்படின்ற மாதிரி பேசுறதுலாம் ரொம்ப வன்மமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ archana வந்து செய்ய வந்தாலும் உடனே விஜய் சொல்கிறாரு, நீங்கள் இனிமேல் வேலை செய்யுங்க, நீங்கள் எதுவுமே செய்யலைல்ல, இதுக்கப்புறமும் நீங்கள் செய்யலைன்னா எப்படின்ற மாதிரி ப்ரொவோக் பண்ணேன். ஏன்னா நான் எத்தனை நாள் உங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்தேன், எத்தனை நாள் நான் வேலை செஞ்சிருக்கேன், மெஜாரிட்டி biggboss வீட்டு ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் அர்ச்சனாவை தூக்கி போட்டிருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் அவங்க வெளியே இருக்காங்க. ஆனால் ஏதோ அவங்க ஸ்மால் பாஸ்க்கே போகாத மாதிரியும் பக்கத்தில் இருக்க maya விட்டுட்டாங்க, அந்த அம்மா ஒன்றுமே பண்ணலை ரீசெண்ட் டேஸ்லலாம்.
ஆனால் ஒரு ப்ரொவிஷனை ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சது ஒரு பெரிய வேலைன்னு சொல்லி இவங்கெல்லாம் பாராட்டி இருக்காங்க. அர்ச்சனாவை புட் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவுக்கு வேலை செய்ய பிடிக்கலன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னோட கேள்வி, நீங்கள் அதை கொஸ்டின் பண்ணுறீங்க, அதை கேள்வி கேட்குறீங்கன்னா அது ரைட்டான ஒரு விஷயம். அதே கேள்வியை நீங்கள் ஏன் maya கிட்ட கேட்கல? அப்போ இங்கே பார்ஷியாலிட்டி தெரியுது இல்லையா? மாயாவோட ஸ்ட்ராட்டஜியும் வெளியே வருது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சஜஷனே கொடுக்கறதில்ல, என்னத்தை கொடுத்தாலும் நான் தின்றுவேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இது நல்லா இருக்காது, இந்த மாதிரி சமைச்சாதான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதனால அவங்க எல்லாரும் உங்களை கேட்குறாங்க, தெரிஞ்சுட்டே ஏன் செய்யாமல் இருக்கீங்க? அப்போ மாயாவுக்கும் தெரியும், மாயாவும் அதை செய்யாத மாதிரி தான் அந்த இடத்துல நாடகம் ஆடுறாங்கன்ற ஒரு பாயிண்ட்டு வெளியே வந்துருச்சு. ரெண்டாவது ஒரு விஷயம், சஜஷன் கொடுக்கறது. இப்போ archana வந்து இது மாதிரி பண்ணுங்க அதை மாதிரி பண்ணுங்கன்னு குக்கிங்கில் சஜஷன் கொடுத்தா அது தவறு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு தினேஷ் அவர்கள். archana சமைக்க போகும்போது அவங்க வந்து சஜ அதாவது தினேஷ் அவர்கள் வந்து சஜஷன் கொடுத்தா அது வேலைனா, பட் archana வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னால் அந்த நேம் வந்து மற்றவங்களுக்கு போயிடக்கூடாது, சமைச்சு நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த நேம் இல்லை இவங்களுக்கே இருக்கணுன்றக்காக பண்ணப்படுற மாதிரி தினேஷோட கேம் ரொம்ப சீப்பாக இறங்கி போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி விஜயும் தன்னோட நேம் archana கூட ஒரு காம்போல வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுலேருந்து அதை சேஞ்ச் பண்ணுன்றக்காக வேணும்னே சீன்றதை தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் biggboss வீட்டில் அர்ச்சனாவுக்கு இந்த வாரம் ரொம்ப கடினமான ஒரு வாரம். அதை எப்படி கடக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுங்களே வச்சு செய்யுதுங்க. ஸோ வெளியே இருந்து உள்ளுக்க பன்னெண்டு பேர்கிட்ட வர போகிறாங்களாம் பிக் பாஸ்க்கு இந்த வாரம். ஸோ என்ன நடக்க போகுது, ஒரு பெரிய கேங்கே வரப்போகுது. அந்த கேங்கு பயங்கரமாக ட்ரெயின் ஆகி வேற வரப்போகுது. என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.